வணக்கம் கும்பராசி அன்பர்களே. இந்த பதிவு பதினைந்து, முப்பது, நாற்பத்தைந்து, அறுபது, எழுபத்தைந்து வயது கொண்ட கும்பராசி மற்றும் லக்னக்காரர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். விஷயம் என்னென்னா, தற்போது இந்த வயதில் இருக்கிறவங்களுக்கு இல்லை இந்த வயதை கிராஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தின் அமைப்புப்படியே அஷ்டமச்சனி மற்றும் ஏழரை சனியுடைய தாக்கங்கள் இவங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். குறிப்பாக இவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மன ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நிறைய சங்கடங்களை, கஷ்டங்களை, பிரிவுகளை பார்த்துட்டு வருவாங்க. நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் பெருசாக ஒட்டவே ஒட்டாது. தனிமையை அதிகம் விரும்புவாங்க, இல்லைன்னா தனிமைப்படுத்தப்படுவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், பிரயாணங்கள்ல இவங்களுக்கு எப்பவுமே ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை முறையும் சிந்தனையும் மற்றவங்களுக்கு புரியாத வகையிலேயே இருக்கும். இவங்களை கொஞ்சம் வினோதமான மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். சாதாரண வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு சாதாரண மனிதன் நார்மலாக வாழக்கூடிய வாழ்க்கை இவங்களுக்கு அவ்வளவு எளிதாக கிடைக்கிறது இல்லை. ஒருவேளை அந்த மாதிரியான வாழ்க்கையை தேடி இவங்க போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும் பொழுது இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் பெரும்பாலும் பூர்த்தி ஆகிறது கிடையாது. ஆனால் தன்னிச்சையாக இவங்க செயல்படும் பொழுது வினோதமான விஷயங்கள், காரியங்களில் இவங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் அதீத தன்மை வாய்ந்ததாக இருக்கும். அதாவது இவங்களுடைய அனுபவம் மற்றும் சிந்தனை உண்மையிலேயே மிகவும் போற்றத்தக்க வகையில் இருக்கும். ஆனால் அது இவங்களை சுற்றி உள்ளவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் புரியாத காரணத்தால் பெரும்பாலும் இவங்க கூட இருக்கிறவங்க, இவங்களை சுற்றி இருக்கிறவங்க இவங்களை அவாய்ட் பண்ணியே வைக்கிறாங்க. தவிர இவங்களுக்கும் தனிமையான விஷயங்கள் தான் அதிகமாக பிடிக்கிற காரணத்தினால பொது வாழ்க்கை, பொது விஷயங்கள், பொது மனிதர்கள்ட்ட ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா நாலு பேர் கூட சேர்ந்து இவங்க செய்கிற விஷயங்கள், காரியங்கள் இவங்களுக்கு பெருசாக எடுப்படுறதில்ல. ஆனால் தனியாக நின்று இவங்க செய்கிற காரியங்கள் மற்றும் விஷயங்கள் மற்றவங்களுக்கு ஈடாக அமையாது. அதாவது நாலு பேர் சேர்ந்து செய்கிற விஷயங்களுக்கு கூட இவங்க தனி மனிதனாக இருந்து செய்யக்கூடிய காரியங்கள் ஈடாகாது. அந்த அளவுக்கு ரொம்பவுமே சிறப்பாக எல்லா விஷயங்களும் செயலாற்றி வருவாங்க. இருந்தாலும் செப்பரேஷன் அப்படிங்கிறத இவங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையே. எந்த ஒரு விஷயத்திலையும் மொட்டை விடுறதில்லை அப்படிங்கிறது தான் பெரிய பிரச்சனை. அதனாலேயே சமூகத்திலையும் சரி, இல்லை குடும்பத்திலையும் சரி, இவங்களுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது நிராகரிக்கப்படுது. தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு அந்த மாதிரியான சமாச்சாரங்கள் பெரிய அளவில் பாதிப்புகள் கொடுக்கறதில்லை அப்படின்னாலும் பொது வாழ்க்கை, பொது விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது இவங்க சில பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் சந்திச்சுட்டு தான் வர்றாங்க. ஏன்னா இயல்பாகவே தனிமை விரும்பிகள், ஆன்மீக சிந்தனை கொண்டவர்கள் அப்படிங்கும் பொழுது ஸ்பிரிச்சுவல் விஷயங்கள்லையும் ஆழ்ந்த சிந்தனை மற்றும் கருத்துக்கள், உண்மைத்தன்மை, அடுத்தது என்ன அப்படிங்கிற எதிர்பார்ப்பு, நல்லது கெட்டதை பிரித்து அறியக்கூடிய தன்மை, மற்றவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய தன்மை, இது எல்லாமே இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கு. ஆனா இவங்களை சுத்தி இருக்கிறவங்க இவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஆட்களாக தான் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு அதிகாரம் அப்படிங்கிறதான் பிரதானமாகவே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அதிகார தன்மைகள் இவங்களுடைய வாழ்க்கையிலையும் விளையாடுது அப்படிங்கிறதான் உண்மை. குறிப்பா இந்த வயதுல இருக்கிறவங்களுக்கு இவங்களை சுத்தி இருக்கிறவங்க நிறைய பொய் பேசுவாங்க. நம்புற மாதிரியே சில விஷயங்களை சொல்லி இவங்களை ஏமாற்றுறதுல அவங்க கில்லாடிகளாக இருப்பாங்க. குறிப்பா இவங்க கிட்ட வேலை வாங்குற விஷயத்துல எதையோ ஒன்று நம்புற மாதிரி சொல்லி இவங்களை அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரியான சமாச்சாரங்களால இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுடைய நேரங்களை வேஸ்ட் பண்ணி மன ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது எப்பவுமே தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரி, அப்ப யாருமே வேண்டாம், தன்னிச்சையாக செயல்படலாம் அப்படின்னு இவங்க நினைச்சாலும் இவங்களுடைய செயல்பாடுகள் மற்றும் சிந்தனைகள் சிறப்பாகத்தான் இருக்கு. ஆனா அது மற்றவங்களுக்கு புரியாது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இவங்களுடைய காரியங்கள் நிராகரிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரியான சமாச்சாரங்களாலையும் நிறைய பிரச்சனைகளை பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் சந்திச்சுட்டு வர்றாங்க. குறிப்பா என்ன மாதிரியான விஷயங்கள்ல இவங்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதல்ல சொன்ன மாதிரி நண்பர்கள், உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் எதுவுமே ஒட்டாது. குறிப்பா கும்ப லக்னக்காரர்களுக்கு இந்த நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் சுத்தமாவே ஆகாது. நின்னா குறை உட்கார்ந்தா குறைங்கிற மாதிரி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய மனஸ்தாபங்களை தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. செலவு செய்யக்கூடிய விஷயங்களை ரொம்பவுமே சிக்கனமாக இருந்து வருவாங்க. பத்து ரூபா செலவு பண்றதுனாலும் ரொம்பவுமே பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணுவாங்க. கொடுக்கல் வாங்கல் சமாச்சாரங்கள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏமாறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கு. ஒரு பத்து ரூபா கொடுங்க, ரெண்டு நாள்ல திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லுவாங்க. ரெண்டு வருஷம் ஆனாலும் அது நடக்காது. இது இவங்களுடைய தப்பா இல்ல வாங்கிட்டு போறவங்களுடைய தப்பா அப்படின்னு சொல்றதுக்கு வழியே இல்லை. நிறைய பேர் இப்படி காசை கொடுத்துட்டு திரும்பி கேட்கறதுக்கு சங்கடப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான பொருள் இழப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே சாதாரணமாகவே வந்துட்டு இருக்கு. ஆனா இயல்பிலேயே இவங்களுக்கு கருமித்தனம் இருக்கிறதுனால இவங்களால இழப்புகள் பெருசா நடக்கிறது இல்லை. இவங்களை சுத்தி இருக்கிறவங்க ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு இழப்புகளை ஏற்படுத்துறாங்க. அதை சமாளிக்கிறதுக்கு இவங்களுக்கு கஷ்டமாக இருந்து வருது. தவிர ஒரு பொருளை இல்லைன்னா ஒரு விஷயத்தை இவங்க இழந்துட்டாங்க அப்படிங்கும் பொழுது அது திரும்ப இவங்களுக்கு கிடைக்கிறதும் ரொம்பவுமே அரிதான விஷயமாகத்தான் இருக்கு. ஒரு நபரே இவங்க கூட இருக்கிறவங்க இவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு போறாங்க அப்படிங்கும் பொழுது இவங்களாக போய் சரண்டர் ஆனா தான் வேலை நடக்குமே தவிர அவங்களாக வந்து சமாதானம் பண்றது இல்லை சமாதானத்தை ஏத்துக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே அது இவங்களுக்கு உலக அதிசயமாகத்தான் இருந்து வரும்.
ஸோ ஓவராலாகவே எல்லா விஷயங்கள்லையுமே இவங்களுடைய வாழ்க்கையில் என்னதான் நடக்குது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறது ரொம்பவுமே கஷ்டம். ஆனால் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அரிதான விஷயங்கள், கஷ்டமான காரியங்கள், அதாவது ஒரு சாதாரண மனிதனுக்கு முடியாத விஷயம், கஷ்டமான விஷயம், சிரமமான விஷயம் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே இவங்களுக்கு சுலபமாக வரும். இதில் என்ன அப்படி பெருசாக இருக்குது, இதுக்கு போய் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு ரொம்ப ஈஸியாக இவங்க கேட்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு அது ரொம்பவுமே சுலபமாக இருக்கும். புரிஞ்சிக்க முடியாத விஷயங்கள், கரடுமுரடான விஷயங்களை கூட ரொம்பவுமே ஈஸியாக இவங்க அப்சர்வ் பண்ணுவாங்க. மற்றவங்களை எடை போடுறதுல இவங்க வல்லவர்களாக இருப்பாங்க. ஒருத்தர்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் ஒரு மணி நேரம் பேசினாலே போதும், இவங்க எப்படிப்பட்ட ஆட்கள் அப்படிங்கிறதுல கரெக்டாக எடை போட்டுடுவாங்க. ஸோ இப்படி பல அற்புதமான திறமைகள் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்குது. ஆனால் ஒரு நல்ல காரியம், நல்ல விஷயம் அப்படின்னு இவங்களுக்குன்னு வரும்பொழுது அது ரொம்பவுமே லேட் ஆகுது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் விஷயங்கள், உண்மையிலேயே இந்த ரெண்டு விஷயங்களுமே இவங்களுக்கு எப்பவுமே பிரச்சனை தான். அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இவங்களுக்கு எப்பவுமே ஒரு பிரதானமான விஷயமாக இருக்கும். ஆனால் அதை கொடுக்கறதுக்கும் சரி, வாங்கிறதுக்கும் சரி, இவங்களுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறதே ரொம்பவுமே அரிதான ஒன்று. ஏன்னா இவங்க புரிஞ்சுக்கிற அளவுக்கு இவங்களை சுற்றி இருக்கிறவங்க இவங்களை புரிஞ்சுக்கிறது இல்லை. ஸோ அதனாலே மேக்சிமம் காதல் சமாச்சாரங்கள் இவங்களுக்கு கசந்துருது. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த காதல் சமாச்சாரங்கள் எல்லாமே இவங்களுக்கு மரண வழியைத்தான் கொடுத்து வருது. அதே போல தான் இந்த திருமண உறவுகளும் மன ரீதியாகவும் சரி, செயல்பாடுகள் ரீதியாகவும் சரி, வாழ்க்கை துணையின் வழியில வரக்கூடிய விஷயங்களை இவங்களால மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள முடியறதில்ல. ஏதோ ஒரு பிரச்சனை, சங்கடம், குறிப்பாக விரயம், இது இவங்களுக்கு ரொம்பவுமே அதிகம். இப்போ விரயம் அப்படிங்கிறது நான் எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயங்கள் பொருள் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மனிதர்கள் ரீதியாகவும் இருக்குது அப்படிங்கிறது. ஒன்று, காசு பணத்தை ஓவராக இவங்களுடைய வாழ்க்கை துணை செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா இவங்களுடைய மனசை காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா மொத்தமாகவே இவங்களை விட்டு விலகி மனதிற்கும் குடும்பத்திற்கும் ஏதோ ஒரு வகையில் சங்கடத்தை கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் ஒரு சிலருக்கு பாசிட்டிவாகவும் ஒரு சிலருக்கு நெகட்டிவாகவும் நடந்து வரும். அதாவது இந்த விஷயங்களை பாசிட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிலர் குடும்ப கஷ்டத்தின் காரணமாக, இல்லை தொழில் ரீதியாகவோ, இல்லை உத்தியோகத்தின் காரணமாகவோ வாழ்க்கை துணையை பிரிஞ்சு வேறு வேறு இடங்கள்ல இருந்து ஒன்றா கூட இருக்க முடியலையே அப்படின்னு சங்கடப்பட்டுட்டு வருவாங்க. இப்படி சில பாசிட்டிவான விஷயங்களும் அங்கே இருக்குது. பட் இருந்தாலும் அந்த பரஸ்பரமான உணர்வு, அன்பு அப்படிங்கிறது கூட இருந்து அனுபவிக்கிற கொடுப்பினை இவங்களுக்கு அவ்வளோ எளிதாக கிடைக்கிறது இல்லை. அப்படியே கிடைத்தாலும் அது கொஞ்ச நாளைக்கு தான் இருக்குது. ஸோ கால நேரத்திற்கு தகுந்த மாதிரி ஒரு சில காலகட்டங்களுக்கு நல்ல காலங்கள் வரும்பொழுது அன்பாகவும் அனுசரணையாகவும் நடந்துக்குவாங்க. அப்புறம் அந்த காலங்கள் போன பிறகு மறுபடியும் பழைய பிரச்சனையை ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு குடும்ப பிரச்சனை அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவுகளில் தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் ஒரு சிலருக்கு இப்படியும் நடக்கும். அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேருமே அந்யோன்யமாக இருந்து ஒற்றுமையாக இருந்து வருவாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய பொருளாதார நிலைமை, இது எல்லாமே இவங்களுக்கு பயங்கரமாக கஷ்டத்தை கொடுத்துட்டே வரும். இவங்களோட லைஃப்பில் டெவலப்மெண்ட்டே இருக்காது. முன்ன சொன்ன அந்த நல்ல காலகட்டங்கள் வரும்போது மட்டும் ஏதோ கொஞ்சம் லைட்டாக மனசு ஆறுதல் படுற வகையில் இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆயிட்டு அந்த நேரத்தில் சந்தோஷமாக இருந்து வந்திருப்பாங்க. ஆனால் அந்த காலம் முறிந்த பிறகு திரும்பவும் அவங்களுடைய வாழ்க்கை முறை அந்த பழைய கடினமான விஷயங்களை நோக்கியே போய்கிட்டு இருக்கும். ஸோ திறமை இருந்தும் வாய்ப்புகள் இருந்தும் சக்ஸஸ் ஆகாத மனிதர்களாகவே இவங்க பெரும்பாலும் இருந்துட்டு வர்றாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உடல் நலம் சார்ந்த விஷயங்கள். இவங்களுடைய லைஃப்பில் ஒன்று இவங்களுக்கோ இல்லை இவங்க குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கோ உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். மருத்துவ விரயம் அப்படிங்கிறது வருடத்திற்கு தோராயமாக ஒரு தொகையை எடுத்து வைக்கிற அளவிலேயே இவங்களுடைய வாழ்க்கை முறை போய்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களையும் இவங்களால தடுக்க முடியறதில்லை. இன்னும் ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையுடைய குடும்பம் மற்றும் உங்களுடைய குடும்பம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எலியும் பூனையுமாக இருந்துட்டு வரும். கீரியும் பாம்புமாக சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒட்டவே ஒட்ட மாட்டாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருதோ இல்லையோ, இப்படி இந்த ரெண்டு குடும்பங்களாலேயும் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகள் அரசல் புரசலாக இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் ஓரளவுக்கு ஆறுதலாக இருந்து வந்தாலும், அதாவது எப்படின்னா இவங்களுக்கு சொந்தமான இடங்கள்ல இருந்து வரும்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அளவுக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்கும் பொழுது இவங்களுக்கு பெருசாக பாதிக்கிறது இல்லை. பட் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த இடங்கள்ல தனிமை அப்படிங்கிறது இவங்களை வாட்டி எடுத்துருது. இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்துல நமக்குன்னு ஒருத்தங்க இல்லாம போயிட்டாங்களே அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே நீங்கள் தனிப்பிறவிகள் அப்படிங்கிறது தான். அதாவது சாதாரணமாக மனிதர்கள் வாழக்கூடிய அந்த சாதாரண வாழ்க்கை உங்களுக்கு செட் ஆகாது. உங்களுடைய விஷயங்கள் மற்றும் காரியங்கள் எப்பவுமே தனித்தன்மையோடு தான் இருக்கும். மற்றவங்களுக்கு புரியாத வகையிலேயே இருக்கும். உங்களுக்கும் பொதுவான விஷயங்களுக்கும் எப்போவுமே ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான விதி. ஸோ பர்சனலாக உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே டார்கெட் பண்ணி லைஃப்பை நகர்த்திட்டு போகிறது உங்களுக்கு நல்லது. இங்கே உங்களை தவிர்த்து மற்றவங்க கிட்ட எதிர்பார்ப்புகளை கொண்டுட்டு போகிறீங்க அப்படிங்கும்பொழுது அந்த இடத்துல நீங்கள் நிச்சயமாக அடி வாங்கியே ஆகணும். குறிப்பாக இந்த மூன்று விஷயங்களில் மன ரீதியாக, குடும்ப ரீதியாக, பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு வகையில் விரயத்தையும் சந்திக்க வேண்டியது இருக்கும். அடுத்ததாக இப்போ சொன்ன விஷயங்கள் மட்டுமே இவங்களுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க இருக்கிறது இல்லை. சில நல்ல விஷயங்களும் இவங்களுடைய வாழ்க்கையில இருக்குது. இப்போ நான் சொல்லி வந்த விஷயங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில மேஜர் ப்ராப்ளமாக இருந்து வரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை, சமாச்சாரங்களை, மனிதர்களை பெருசாக எடுத்துக்காம நீங்கள் உங்களுக்கான உங்களுக்கு கிடைத்த நல்ல விஷயங்களை மட்டும் கவனம் செலுத்தி வந்தீங்க அப்படிங்கும் பொழுது மன அமைதியை பெற்று வருவீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களையும் மற்றவங்களையும் கம்பேர் பண்ணாமல் இருக்கணும். அப்படி கம்பேர் பண்ணும்பொழுது தான் உங்களுக்கான மன வருத்தங்கள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இது கிடைக்குது, நமக்கு மட்டும் ஏன் கிடைக்கிறதே இல்லை அப்படிங்கிற விரக்தி உங்களை வாழ்க்கையை வாழ விடாமல் டைம் வேஸ்ட் பண்ண வைக்கும். இங்கே நீங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியதே ஒன்றே ஒன்று தான். முதல்ல சொன்ன மாதிரியே நீங்கள் ஒரு தனி பிறவி, வித்தியாசமான மனிதர்கள், கடினமான விஷயங்களையும் புரியாத புதிர்களையும் கிரகித்து கொள்ளக்கூடியவர்கள் நீங்கள். கிட்டத்தட்ட சயின்டிஸ்ட் மற்றும் மகான்களுடைய வாழ்க்கை முறை தான் உங்களுக்கும். அவங்களுடைய அளப்பரிய கண்டுபிடிப்புகள் இந்த உலகத்துக்கே பிரயோஜனமாக இருக்குது. ஆனால் அவங்க வாழ்ந்த காலத்தில் அவங்களுக்கு உண்டான அங்கீகாரம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருந்திருக்காது. தவிர அவங்களும் பர்சனலாக ரொம்பவுமே சிம்பிளான வாழ்க்கை தான் வாழ்ந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட அப்படி ஒரு நிலையில தான் நீங்களும் இருந்துட்டு வரீங்க. அதனால் இந்த மாதிரி வெளி விஷயங்களில் தேவையில்லாத சுகபோகங்களில் நாட்டங்களை செலுத்தாமல், அதையே எதிர்பார்த்துட்டு இருக்காமல், உங்களுக்கு கிடைத்த நல்ல விஷயங்களை, பொக்கிஷங்களை டெவலப் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத கவனம் செலுத்துங்க. அப்படி உங்களை நீங்கள் மேம்படுத்தும் பொழுது உங்களுக்கான அங்கீகாரங்கள், உங்களுக்கான தேவைகள் தானாகவே பூர்த்தி அடையும். உண்மையிலேயே இப்படித்தான் உங்களுடைய வாழ்க்கை முறையும் போய்கிட்டு இருக்கும். ஆனால் இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றதுக்கு காரணம், தற்போது உள்ள நிலையில உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ ஏற்கனவே உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளாக இருந்து வந்த விஷயங்கள்ல இன்னும் கூடுதல் பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான். ஸோ அதை கொஞ்சம் முன்கூட்டியே தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஏக்கங்கள், கவலைகள், கடந்த கால பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவுகள், காதல் விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே இனி நீங்கள் கவனமாக இருந்து வரணும். முடிஞ்ச அளவுக்கு விரயங்களை தவிர்த்து வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.